சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது. அல்லேலூயாம். கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள். கர்த்தரின் ஊழியக்காரரே துதியுங்கள். கர்த்தருடைய வீட்டிலும் நமது ஆண்டவருடைய ஆலய பிரகாரங்களிலும் நிற்கிறவர்களே கர்த்தரை துதியுங்கள். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழக் கடவோம். ஜெபம் செய்வோம். உயிர்த்தெழுந்த ஆண்டவராய் எங்களை ஆற்றல் படுத்துகின்ற எங்கள் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான பரிசுத்த ஓய்வு நாளுக்காக நன்றி பெருக்கோடு கடவுளை நாங்கள் ஸ்தோத்தரிக்கின்றோம், போற்றுகின்றோம், துதிக்கின்றோம். அப்பா, கடந்து சென்ற நாட்களிலெல்லாம் கடவுள் கிருபையாக எங்களை பாதுகாத்து எங்களுடைய வாழ்வுக்கு வேண்டிய அனைத்து நன்மைகளையும் தந்து ஜீவனோடு இந்த உலகத்திலே நாங்கள் வாழ கடவுள் எங்களை அனுமதித்து கடவுள் எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தி வந்த உம்முடைய அன்பிற்காகவும் நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலும் பரிசுத்த அலங்காரத்தோடு ஆண்டவருடைய திருச்சமூகத்திலே கடந்து வரவும் கடவுளை பணிந்து கொள்ளவும் கடவுள் தந்த நல்ல வாய்ப்பிற்காகவும் நாங்கள் ஸ்தோத்தரிக்கின்றோம். இந்த நாள் தொழுகையை கடவுள் எங்களுக்கு ஆசீர்வதித்து தர ஜெபிக்கின்றோம். தொழுகையின் ஒவ்வொரு நிகழ்வுகளும் கடவுளுடைய தூய நாமத்தை மகிமைப்படுத்துகின்ற அளவிலே அமைய கர்த்தர் துணை தர வேண்டுமாறு உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த தொழுகைக்கு தங்களை ஆயத்தப்படுத்தி மிகுந்த வாஞ்சையோடு ஆண்டவருடைய சமூகத்திலே வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இந்த தொழுகையினூடாக ஆசீர்வதிக்க மன்றாடுகின்றோம். துதி, கனம், மகிமை அனைத்தும் எங்கள் கர்த்தருக்கு செலுத்துகின்றோம். இறைமகன் கிறிஸ்துவின் வழியாக வெற்றி கேட்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.
தொழுகையின் ஆரம்பத்திற்காகவும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தின் மகிமைக்காகவும் நாம் அனைவரும் எழுந்து முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது ஞான பாடலை பாடுவோம். ஞான பாடல் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று, கர்த்தாவின் தாசரே எக்காளம் ஊதுங்கள்.
திருவிருந்து என்னும் பரிசுத்த நற்கருணை ஆராதனை புத்தகம் பக்கம் மூன்று. நின்றவாறே வேண்டுதல் செய்வோமாக. எல்லா இருதயங்களையும் எல்லா விருப்பங்களையும் எல்லா ரகசியங்களையும் அறிந்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள கடவுளே, நாங்கள் தேவரிடத்தில் பரிபூர்ணமாய் அன்பு கூறவும் உமது பரிசுத்த நாமத்தை உத்தமமாய் மகிமைப்படுத்தவும் உமது பரிசுத்த ஆவியின் ஏவுதலால் எங்கள் இருதயத்தின் சிந்தனைகளை சுத்தம் பண்ணி அருள எங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம். ஆமேன். உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷ மேல் பிரியமும் உண்டாவதாக. கர்த்தராகிய பராபரனே, பரமராஜாவே, சர்வத்திற்கும் வல்ல பிதாவாகிய கடவுளே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். உமது சிறந்த மகிமை நிமித்தம் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவராயிருக்கிற ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே, கர்த்தராகிய பராபரனே, பிதாவின் சுதனே, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியே, எங்களுக்கு இரங்கும். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிறவரே, எங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும். தேவனாகிய பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறவரே, எங்களுக்கு இரங்கும். நீரே பரிசுத்தர், நீரே கர்த்தர், இயேசு கிறிஸ்துவே தேவரீர் ஒருவரே, பரிசுத்த ஆவியோடே தேவனாகிய பிதாவின் மகிமையிலே உன்னதமானவராயிருக்கிறீர். ஆமேன். ஏழாவது பக்கம். சகோதர சகோதரிகளே, நாம் இப்பொழுது கடவுளுடைய மகா பரிசுத்த வசனத்தை கேட்கவும் ஆண்டவருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் பெற்றுக்கொள்ளவும் இங்கே கூடி வந்திருக்கிறோம். உத்தம மனஸ்தாபத்தோடும் விசுவாசத்தோடும் அவரிடத்தில் கிட்டி சேர்வதற்காக கடவுளுடைய கிருபையை தேடி முழங்கால் படியிட்டு அமைதியாக நம்மை நாமே சோதித்து அறிவோமாக. முழங்கால் படியிடுவோம்.
நம்முடைய பாவங்களின் நிமித்தம் முழு இருதயத்தோடே உண்மையாய் மனஸ்தாபப்பட்டு பிறரிடத்தில் அன்பும் சிநேகமுமாயிருந்து இனி கடவுளுடைய கற்பனைகளை கை கொண்டு அவருடைய பரிசுத்த மார்க்கத்தில் நடந்து புது வாழ்வு வாழ விரும்புகிற நாம் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் சர்வ வல்லமையுள்ள கடவுளோடு மறுபடியும் ஒப்புரவாகும்படி நம்முடைய பாவங்களை மனத்தாழ்மையாய் அறிக்கையிடுவோம். சேர்ந்து சொல்லுவோம். பரமபிதாவே, உமக்கு விரோதமாகவும் எங்கள் அயலாருக்கு விரோதமாகவும் பாவம் செய்தோம் என்று அறிக்கையிடுகிறோம். ஒளியில் நடவாமல் இருளில் நடந்து வந்தோம். கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லியும் தீமையை விட்டு விலகவில்லை. எங்களுக்கு இறங்க வேண்டும் என்று உம்மிடம் மன்றாடுகின்றோம். இயேசு கிறிஸ்து நிமித்தம் எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னியும். உமது பரிசுத்தாவியரால் எங்களை சுத்திகரித்து எங்கள் மனசாட்சியை உயிர்ப்பித்தருளும். உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகும்படி நாங்கள் இனி புது ஜீவன் உள்ளவர்களாய் உமக்கு ஊழியம் செய்யத்தக்கதாக மற்றவர்களுக்கு மன்னிக்க எங்களுக்கு உதவி புரியும். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தம்மிடத்தில் உண்மையாய் மனம் திரும்புகிற யாவருக்கும் அருளப்படுகின்ற கிருபை நிறைந்த இறை வார்த்தைகளை கேளுங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கும் அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது. ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே.